பெண்களுக்கு கருப்பை நீர்க்கட்டி வர காரணம். சினைப்பை நீர்க்கட்டிங்கிறது நோயல்ல, அது ஒரு குறைபாடுதான். சினை முட்டைகள் வெளிவராத காரணத்தால உண்டாகும் இந்த பிரச்சனை பல்வேறு வயதுல இருக்கக்கூடிய பெண்களை பாதிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு PCOS, PCOD கருப்பை நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கு. இந்த கருப்பை நீர்க்கட்டி பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அவங்களோட உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறைன்னு தான் சொல்லணும். மாதவிடாய் சுழற்சி மாசம் மாசம் சீரா இல்லாம தாமதமா வர்றது, 3 மாசம் 2 மாசம்னு தாமதமா வெளியாதல், இது மாதிரியான நிலை இருந்தா சினைப்பையின் ஹார்மோன் குறைவால மாதவிடாய் லேட் ஆகும். மாதம் ஒரு சினை முட்டைய சினைப்பை விடுவிப்பது இயற்கையான நிகழ்வு. இது மாதிரியான நிகழ்வுல தடை ஏற்படும் போது சினைப்பையில சின்ன சின்ன நீர்க்கட்டி உருவாகுது. இது மாதிரி பல நீர் நிரம்பிய கட்டிகள் கர்ப்பப்பையில உருவாவதன் மூலமா பாலிசிஸ்டிக் ஒவேரியன் சிண்ட்ரோம் PCOS ஏற்படுது. இது குறிப்பா குழந்தையின்மைக்கு பெரும் காரணமா இந்த கருப்பை நீர்க்கட்டி இருக்கு. முக்கியமா பெண்களோட மாதவிடாய் பிரச்சனைக்கும் கர்ப்பப்பையில நீர்க்கட்டி பிரச்சனைக்கும் ஒண்ணுக்கொன்னு தொடர்பு இருக்கு. கருப்பை நீர்க்கட்டி இருந்தா என்னென்ன அறிகுறிகளை நம்மால உணர முடியும்? முதல் அறிகுறி Irregular periods தான். அதாவது மாதவிடாய் சுழற்சி மாசா மாசம் கரெக்டா நடக்காது. நீர்க்கட்டி பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆண் ஹார்மோன் அதிகமா சுரக்கிறதால முகத்துல அதிகமா ரோமம் வளர்றது, முடி கொட்டுறது, குரல் வேறுபடுதல், முகத்துல பரு, உடல் எடை அதிகரித்தல், மன அழுத்தம், மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நீர்க்கட்டி வர காரணம். இந்நோய்க்கான காரணத்தை உறுதியா சொல்ல முடியாது. பருவமடைந்த பெண்கள் யாருக்கு வேணும்னாலும் இந்த நோய் ஏற்படும். ஆனா இதோட அறிகுறிகள் கருத்தரிக்கும் காலத்துல தான் நமக்கு தெரிய வருது. மரபணு மூலமா பரம்பரை பரம்பரையா கூட வரலாம். அதே போல ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், அட்ரினல் கார்டிக்கல் ஹார்மோன் சுரக்கிறது அதிகமாதல், டெஸ்டோஸ்டிரான் அதிகமா சுரக்கிறது, புரோலாக்டின் அதிகரிக்கிறது, இதெல்லாம் முக்கிய காரணமா சொல்லப்படுது.